அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது போல் ஒரு ஃபார்ம்லேண்ட் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி திண்டுக்கல் மாவட்டம்ல எரியோடு ஏரியாவில் இருக்குது. தார் ரோடு முகப்புலேருந்து 500 அடி ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 53 சென்ட் இருக்குது. 2.5 ஏக்கர் கிட்டே இருக்குது. இந்த 2.5 ஏக்கரை சுற்றிலுமே வந்து fencing வந்து போட்டிருக்காங்க. தனி கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 180 தென்னங்கன்றுகள் வந்து வச்சு நடவு பண்ணியிருக்காங்க. எல்லா தென்னங்கன்றுகளுக்குமே வந்துட்டு சொட்டு நீர் பாசன வசதியும் வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த தோப்புக்குள்ளே 5 பெரிய மாமரங்கள் இருக்குது. 40 பனை மரங்கள் பக்கம் இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ eb connection 5 HP இருக்குது. அது போக ஒரு சிறிய அளவிலான சிமெண்ட் ஷீட் போட்ட வீடு ஒன்று இருக்குது. ஷெட் போலவும் இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே fencing இருக்குது. நல்ல ஒரு நீர்வளம் இருக்கிற ஒரு ஃபார்ம்லேண்ட். பக்கத்து இடத்துல எல்லாமே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா நெருவி விட்டு இப்போ தான் வந்து சுத்தம் பண்ணி நடவு பண்ணியிருக்காங்க. கிணத்துலேயும் வந்து நல்ல ஒரு நீர்வளம் இருக்குது. eb கனெக்ஷன்ஸும் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோ தலைப்பை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்பர் கொடுத்துருப்பேன். நிறைய பேர் வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்க்காமையே சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்பரே இல்லைன்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து சொல்ல சொல்கிறீங்க. நாங்கள் 1800 வீடியோஸ் பக்கம் போட்டிருக்கோம். அதனால் ஒரு ஒரு வீடியோக்கும் வந்துட்டு என்னால் நம்பர் பார்த்து சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நம்பர் வந்து கொடுத்துட்றேன். ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கலாம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.